ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பேராசிரியர் டாக்டர் க.வெங்கடேசன் அவர்கள் எழுதின தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் தற்காலம் புக்கு தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு இப்போ நியூ எடிஷன். இதில் வந்துட்டு சி ராஜகோபாலாச்சாரி ஆட்சி முதல் ஸ்டாலின் ஆட்சி வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு வந்து நியூ எடிஷன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எடிஷன் தான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். அப்படி இண்டெக்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு சி ராஜகோபாலாச்சாரி ஆட்சி, தற்கால தமிழ்நாட்டின் வரலாறுல ராஜாஜி ஆட்சியிலேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பிரகாசம் ஆட்சி, ஓமந்தூரார் ஆட்சி, பி எஸ் குமாரசாமி ராஜா ஆட்சி, சி ராஜகோபாலாச்சாரி ஆட்சி, கு காமராஜர் ஆட்சி, எம் பக்தவச்சலம் ஆட்சி. அடுத்தது சி என் அண்ணாதுரை ஆட்சி, மு கருணாநிதி ஆட்சி, எம்ஜி ராமச்சந்திரன் ஆட்சி, வி என் ஜானகி ஆட்சி. அதே மாதிரி கருணாநிதி ஆட்சியிலே third phase M J Jayalalithaa அவர்கள் ஆட்சி, மு கருணாநிதி ஆட்சி, ஜே ஜெயலலிதா ஆட்சியில் செகண்ட் பேஸு. அடுத்தது மறுபடியும் மு கருணாநிதி ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி. அடுத்தது நம்ம கரண்ட் சிஎம் வந்துட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி சமகால தமிழ்நாட்டின் ஆட்சி முறை, ஆட்சித்துறை எந்த மாதிரி இருக்குது, பொருளாதார வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குது, சமூக நீதி, சமூக நலத்திட்டங்கள், இடஒதுக்கீடு எந்த மாதிரி இருக்குது. இது ஏன்னா நம்ம சிலபஸில் இருக்குது, அதனால் இதுவும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்வி வளர்ச்சி, கலை கலாச்சாரம் சம்மந்தமாகவும் கொடுத்துருக்காங்க. மேலும் படிக்க வேண்டிய நூல்கள் சம்மந்தமாகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்ன பார்த்த புக் மாதிரி தாங்க. கண்டென்ட்லாம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. புக்கு படிக்கிறதுக்கும் நல்லாவே இருக்குது. ஃபாண்ட்ஸும் நல்லா பெருசாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா எல்லாமே டாபிக் வைஸ் எல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி நீட்டாக கொடுத்துருக்காங்க. Thank you for வாட்சிங்.